Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி வந்து சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. சண்டே vlog, ஒரு லேசி vlog. So Sunday ஆச்சுன்னு வச்சிங்களேன், காலையில் வந்துட்டு எல்லாருக்குமே லீவ் இருக்கும். ஆனால் இல்லத்தரசிகளுக்கு அதுக்கு அன்றைக்கி தான் நிறைய வேலை இருக்கும். காலையில் என்ன சமைக்கிறது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அந்த வேலை இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு கூழ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதுதான் எங்களுக்கு காலையில் டிஃபன்.
கைஸ் கைஸ் நான் இப்போ எங்கள் மீனுக்கு ஃபுட்டு போட போகிறேன். இதுதான் அந்த ஃபுட்டு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கைஸ், நான் நாலு ஃபுட்டு எடுத்திருக்கேன். சாரி, எட்டு இருக்கு. இப்போ பாருங்க, எங்கள் மீன் குட்டி வந்துட்டு நாய்க்குட்டி மாதிரி சாப்பிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய். கேம்ப் போட்டிருக்காங்க.
ஓ, அவன் சங்கரா தான் படிச்சிருக்கான், படிக்கிறான். இந்த சங்கரோ அந்த சங்கரோ?
அதெல்லாம் இவங்க படிக்கிறது தான்.
அதுக்காக என்ன கூப்பிட்டாங்க, நான் வரலன்ட்டேன்.
அப்படியா? பிளட் டெஸ்ட்டு சர்க்கரைக்கு பார்த்துருக்காங்க.
ம்,
இரநூத்தி இருபது இருந்திருக்கு, சர்க்கரை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. காலையில் போயிட்டு தாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு முன் சாப்பிட்றதுக்கு பின் எடுத்து வந்திருக்கு.
எவ்வளோ இருக்கான்?
தெரில, மதியானம் வசதி இருக்காங்க. அவருக்கு வந்ததுனால இப்போ அவங்க வீட்டில் இருக்க யாருமே சர்க்கரை கிடையாது, சாப்பிடக்கூடாது. காலையில் கஞ்சி ச சர்க்கரையில் வெறும் உப்பு, நம்ம சத்துமாவு கஞ்சி. இதில் என்ன
இதுதான் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு, அது எனக்கு தெரியல அப்படின்னீங்க. இதுதான் அந்த கே டூ ப மல்டி பர்பஸ் கிளீனரு. இது டைல்ஸில் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சு வாஷ் பண்ணிங்கனாலே நல்லா டைல்ஸ் க்ளீன் ஆயிரும். ஆனால் இது வந்து நான் இப்போல்லாம் இதை வந்து அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் எடுத்துகிட்டு வராரு ஒரு ரெட் கலர் பாட்டில். அதுதான் ஃபுல்லாகவே இது பாத்ரூம் டைல்ஸுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்படியே சும்மா நம்ம தண்ணி அடித்து விட்டு லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே போதும், ஃபுல்லாக அழுக்கு போயிடுது, சூப்பராக க்ளீன் ஆகிடுது. நான் அவர்கிட்ட தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ண, அந்த பழைய வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணதோட சரி. அங்கே கீழே அந்த வாஷிங் மிஷின் கீழே கழுப்பாக இருந்துச்சுல, அங்கே மட்டும்தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணவே இல்லை. நான் இதை தான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சண்டேயில் மண்டேயில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு முட்டையை வாங்கி வச்சிடுறது. கடைக்கு போகும்போதெல்லாம் ஒரு ஆறு முட்டை பத்து முட்டைன்னு சொல்லிட்டு அந்த வாரம் ஃபுல்லாக எங்களுக்கு அந்த முட்டை இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து இவங்களுக்கு தோணுனதெல்லாம் சாப்பிட்றாங்க. ஆம்லெட் போட்டு சாப்பிட்றாங்க, திடீர்னு ப்ரெட்டில் வந்து அந்த ஸ்வீட் மாதிரி செஞ்சு சாப்பிட்றாங்க, பாயில் பண்ணிவிட்டு அது மேலே அந்த பெப்பர் போட்டு சாப்பிட்றாங்க, இந்த ஆம்லெட் போட்டு சாப்பிட்றாங்க. வந்துச்சுன்னா ஈவினிங் பசிக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா முட்டை அந்த பொடி மாஸ் மாதிரி செஞ்சு கொடுன்றாங்க. ஸோ அதனால் முட்டை எப்பவுமே வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது இப்போ எல்லாமே. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக நான் சொல்லி வச்சுக்க ஒரு விஷயம், என் பெரிய பையன்கிட்ட நலுங்கு மாவு கொஞ்ச நாள் போடுற, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது போட்டு விடுறேன், காலையில் போட்டுட்டு குளி, அந்த நலுங்கு மாவு போட்டு குளின்னு எங்கே கேட்குறான். அதனால் இன்றைக்கி ஒரு வழியாக நான் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா பாய்ஸ் நலுங்கு மாவு, இதில் வந்து மஞ்சள் இருக்காது, பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே போடலாம். ஆனால் கேர்ள்ஸ் நலுங்கு மாவில் மஞ்சள் இருக்கும். இப்போ வந்துட்டு சில சில பேர் சொல்லுவாங்கள்ல, வீட்டில் வந்து கார்பெண்டராக இருக்கிறவங்க ஆனால் வீட்டில் வந்து மர வேலை வந்து அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. அதே போல் டெய்லரிங்காக இருக்கிறவங்க
சில பேர் கரெக்டாக உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும். ஆ ம்
இல்லை, அது எக்ஸாம்பிளுக்கு அதான் சொல்ல, டெய்லரிங்காக இருக்கிறவங்க வீட்டில் வந்துட்டு அந்த நிறைய கிழிஞ்சு போனது இருக்கும், தைக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. அதாவது அந்த வீட்டில் யார் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்க ரெடி ஆகலை.
நாங்கள் ஃபோட்டோகிராஃபர், எங்களுடைய ஆல்பம் ரெடி ஆகலை ஒன்றும்.
இந்த மாதிரி விஷயங்கள். அதே போல் நலுங்கு மாவு நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் இவன் இருக்கா பாருங்க, இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல, இவன்கிட்ட நான் சொல்லுவேன் நலுங்கு மாவு போடுறா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவன் அந்த கலர் கிடையாது. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து
இல்லை, முதல்ல ஒரு வாட்டி அவங்கள நலுங்குமா போடுன்னு சொல்லியிருந்தோம்.
ம் கீழே போட்டானா ஜோக்கு இங்கே பாருங்க.
ஆ கீழே போட்டான். ஜோக்கு ஜோக்கு ஜோக்.
அதான் நல்ல அப்போ என்ன சொன்னா நல்ல கலராக இருந்தா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருப்பீங்கல்ல.
ஆமாம், செக்க செவையல்னு இருப்பான்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிட்டான் பாருங்க.
குண்டாவாக இருந்தேன்.
நல்லா அந்த கிரிக்கெட் விளையாடுறது இதனால நான் சொல்வேன் நலுங்கு மாவு போடு ஒரு நாள்.
இப்போ சிக்ஸ் பேக்ஸ்லாம்
அவன் இப்போ கொஞ்சம் பெருசாயிட்டான், அவனே கேர் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம யாராவது இந்த மாதிரி உட்கார வச்சு இந்த மாதிரி பாப்பா மாதிரி ஆக்கி அந்த மாதிரி நம்ம போடணும்னு எதிர்பார்க்குறோம்.
வெக்கமா இல்லையான்னு கேட்குதுடா அம்மா சிம்பாலிக்கா.
இதில் நான் என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா கேர்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அப்புறம் அம்மா அம்மாவோட பாசம், அன்பு, அரவணைப்பு,
தயிர்
எரியுதுப்பா,
தயிர்
அன்பு அரவணைப்பு.
எரியுது.
ம்
இல்லைன்னா நீங்கள் வந்து சாப்பாடு வடிச்ச தண்ணி, கஞ்சி தண்ணி அதுவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பன்னீரும் போட்டுக்கலாம், உங்களுடைய விஷ் தான்.
ம்
ஆனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ரெகுலராக போடணும். இவனும் ரெகுலராக போட்டானா எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இது எங்கே போடுது?
என்னங்க நீங்கள் ஆடு மாடு சொல்கிற மாதிரி இது எங்கே போடுது?
அது செல்லமாக சொல்லுது, அங்கே வைக்கவே இல்லையே.
மாமா அங்கெல்லாம் வைக்காதம்மா. தாடி
ஏண்டி தாடியா?
அது மஞ்சளே இல்லைடா.
என்ன நீங்கள் அப்படி பண்ணுறீங்க?
நீ சரியான கேடி.
என்னடா மூக்கு சின்னதாக இருந்தது, இப்போ மூக்கு படா மூக்கு.
நீ உன் தம்பியை கிண்டல் பண்ணீங்களா மூக்கா மூக்கான்னு பார்த்தியா? இப்போ உன் வீட்டு வாரிசே பார்த்தியா மூக்கு பெருசாயிடுச்சு.
யாரப்பா? மாமாவையா?
ஆ மாமாவை கிண்டல் பண்ணது. இது மட்டும் இல்லை,
எதுக்கு அவ்வளோ
ஏ நான்லாம் கிண்டல் பண்ண மாட்டேன். நான் எப்போ கிண்டல் பண்ணேன்?
உன் ஃப்ரெண்டா?
ஆ என் ஃப்ரெண்டு கிண்டல் பண்ணுவான் மூக்கான்னு சொல்லிட்டு.
ம்
அது குழந்தையிலேருந்து அவ பேர் வச்சிருக்கான்.
மாமாவையா? மாமாக்கா?
ஆமாம்,
இப்போ குழந்தை பாரு,
சரி அப்போ அப்படி கூப்பிடுவாங்க.
குழந்தைக்கு ஒரு குழந்தை.
என்னோட குழந்தைக்கு மூக்கு பெருசாயிடுச்சு.
இப்போ போய் கூப்பிட்றாரு.
கண்ண முடு.
மா மா கண்ணுக்குள்ளே போயிடுச்சுமா.
நீ ஆ எதுக்குடா இப்படி பண்ற?
மா மா மாமா எடுமா.
ஆட்டாத,
தர தர தர.
மாமா கண்ணுக்குள்ளே போயிடுச்சு.
ஒன்றும் கண்ணுக்கெல்லாம் போகல,
ஏ
சரி சரி,
பார்த்துன்னு தான் இருக்கேன்.
கண்ணு போய் அம்மா எடுமா அதை.
வீடியோ ப்ரூஃப் இருக்குது. யாரை ஏமாத்துறா?
எடுக்கிற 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 என் கையிலையுமே இருக்கு, எடுக்க முடியாது, வெயிட் பண்ணு.
வீடியோ ப்ரூஃப் இருக்குது, வீடியோ ப்ரூஃப் இருக்குது குரு.
கை வாஷ் பண்ணு.
கண்ணுக்குள்ளேயும் போகல, ஒன்றும் போகல. மீசையில் வைவிச்சு.
சரி வைங்க,
ம் சரி,
ம் ம்
நான் அப்புறம் கொரியன் ஆகிடுவேன். அம்மா எடுமா அதை.
ஆயா அதெல்லாம் ஒன்றாவாதுடா.
எடுக்கிற ஒரே நிமிஷம் இருப்பா.
மாமா கண்ணை திறக்க முடியலம்மா.
பைத்தியம், என் கையிலையுமே இருக்கு.
கண்ணை திறக்கலை
நான் எடுத்தேன்னா இன்னும் அதிகமாக அப்பிக்கும். நான் கையை வாஷ் பண்ணிட்டு எடுக்கிறேன்.
அப்பிக்குண்டா
நீங்கள் அதே போல் போடும்
காதுலையும் போடுச்சு.
ஆமாம்
இந்தா போடுறேன். போடும்போது எப்பயுமே வந்து கழுத்துக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க.
அம்மா கண்ணுலேருந்து எடுமா அதை. ஒன்றுமே தெரிலம்மா.
இருடா வெண்ண மாடு.
கண்ணை மூடினா எப்படி தெரியும்?
ம்
கண்ணை
அது ஏ அம்மா
ஏய் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் ஆனா கண்ணை மூடிட்டு ஒன்றுமே தெரிலன்ற பாரு.
அம்மா எடுமா அதை. ஏதோ கண்ணில் ஒட்டிக்கிட்டு இருக்குமா.
ம் இதை வாஷ் பண்ணிட்டு வந்து எடுக்கிறேன்.
வேற ஒரு அது ஒன்றும் இல்லை, அம்மாவோட அன்பும் பாசமும் அரவணை அரவணைப்புடா.
ஓகே, கொஞ்சம் அப்படியே மேலே பாரு,
கண்ணு கண்ணை ஒட்டியும்.
ஏ இங்கெல்லாம் போட
மேலே பாரு, கண்ணை திறக்கலாமா?
கண்ணை திறக்க முடியல.
வந்தேனா இங்கே சொட்டையாக இருக்கு பாரு அந்த இடம்லாம்.
எங்க இல்லை முடி, ஆ முடி இருக்குன்னு பார்க்குறேன்.
சொட்டெல்லாம் இல்லை அம்மா.
ஏய் மீசையிலையும் போட்டு விடு, என்ன பெரிய மீசை, அங்கேயே கலர் வரும்.
கண்ணு அம்மா கண்ணுல இருந்து எடுமா அதை.
வரேன், வாஷ் பண்ணிட்டு வரேன். எப்பா
ஏய் மூக்கு கீழே போட்டு விடு.
வேண்டாம் வேண்டாம்
மாண்டா மாண்டா.
மாண்டா வேண்டாம்.
வேண்டாம்.
ஏய் குங்ஃபு பாண்டா.
அம்மா கண்ணை ஒட்டிக்கிச்சுமா.
ஏய் அடி ஃபூல்.
அம்மா எடுமா அத.
ஏய் நான் எடுக்கிறேன்டா.
பா கண்ணு தெரியலப்பா.
வேணாம் வேணாம். சரி கொடு. நீங்கள் மட்டும் தான் அழகாக இருப்பீங்களா? இந்த வந்துட்டேன்டா.
அம்மா மாமா நல்லா தான் தெரியுது. ஃபேஸை ஒழுங்காக வைக்கவும்.
இதுலேயும் போடுவா, தாடிலையும் போடுவா.
ஆ ஆ எல்லாம் சேவ் பண்ணியாச்சு. ஜாலியும் படுவேன்.
ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, ப்ரோ வந்து க்ளீன் ஷேவில் சூப்பராக இருக்காரு சொல்லிட்டு.
நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் நாய் கூட எடுக்குது.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
அந்த முடி கண்ணில் அப்பிடுங்க.
நம்மா போதுமா ஒருத்தனுக்கு டெஸ்ட் பண்ணது கண்ணில் அப்பிடுவோம் குப்பிடுவோம்.
நான் கத்துற மாதிரி இருந்தாப்பா நீ கத்திருக்கணும். அப்புறம் நான் அப்படிலாம் கத்தவே இல்லை. அம்மா எரியுதுமா காதெல்லாம்.
ஐயய்யய்ய, நீ அந்த இது போடணும் கை கையில் பிடி இல்லாட்டி சொல்கிறான் அந்த பையன்.
ஏ ஏ நீ ஏதாவது தொட்டமாக இருந்துச்சு இந்த இடத்துல.
நானா சொல்லு.
ம் டன்.
ஃப்ரெண்ட்ஸ் சி ஃப்ரெண்ட்ஸ்
மா பாஸ்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் எங்களோட ஃபேஸை என் பொண்டாட்டியும் இவங்க அம்மாவும் சேர்ந்து இப்படி அழகாக மாற்றணும்னு ஏதோ பண்ணியிருக்காங்க.
ஜிம்முக்கு போயிட்டு வந்திருக்கோம். இங்கே பேர் அங்கே பேர் அங்கே பார்த்தியா? ஃபோ ஃபோனை காட்டேன். அங்கே பேர் எவ்வளோ பெருசாக இருக்குது.
டான் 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 டான்.
நான் வந்தவங்களே எந்த எவ்வளோ பெருசா தெரியுதா?
பாஷ். தெரியுது தெரியுது.
ஜிம்முக்கு போ.
அப்பா மாதிரியே பையன்.
ஜிம்முக்கெலாம் நான் போகவே இல்லை.
போவோம் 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 போவோம்.
போவாமலே போவாமலே. ஆ
ஏன் ஓ அவனுக்கு மட்டும் கழுத்தெல்லாம் போட்டு எனக்கு கழுத்தில் போடல.
நீ வெள்ளையா இருக்க, உன் கழுத்து வெள்ளையா இருக்கு.
பார்த்தீங்களா எப்படி ஓர வஞ்சனையாக பண்ணுறா?
அதை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் போட மாட்டேங்கிறாங்க, நான் டெய்லி மென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்ச நேரம் டெய்லி இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதம், சிக்கன் வறுத்தாச்சு, சாம்பார் வச்சுட்டு சிக்கன் வறுத்தாச்சு. அதோடைய காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். அம்மா வீட்டில் முருங்கைக்காய் கொடுத்து அனுப்பிச்சாங்க, அதை போட்டு நல்லா சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சா கறி வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றிட்டு அது கொஞ்சம் சுண்டி வரும்போது கறி வெந்துருச்சு அந்த பதத்தில் வந்து சுண்டி வரும்போது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும்ல கிரேவி மாதிரி, அதை வந்து தனியாக எடுத்து வச்சார். இது வந்துட்டு எங்கள் அம்மா செய்வாங்க. எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த டேஸ்ட்டு. அதுலேருந்து நானும் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.